அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாக அரசு ஊழியர்களை வந்து யார் தொந்தரவு பண்ணாலுமே, இல்லை அரசு ஊழியர்கள் மீது யார் குற்றச்சாட்டு பொய்யான குற்றச்சாட்டுகள் வச்சாலுமே அவர்கள் மீது வழக்கு தொடுத்து அவர்கள் சிறை தண்டனை வாங்கி கொடுக்கிறது வந்து வழக்கமான ஒன்று. கண்டிப்பான முறையில் செஞ்சே ஆகணும். அரசு ஊழியர்கள் மீது வந்து அவதூறு பரப்பவே கூடாது. ஆனால் பாருங்கள், ஒருத்தர் மேடையில் ஒரு அரசு ஊழியரை பற்றி, அதுவும் குறிப்பாக என்னுடைய நண்பர்கள் அவங்களாம் வந்து, நான் என்றைக்கும் அப்படி காவல்துறை வந்து தப்பாக பேசவே மாட்டேன். என்னோட நெருங்கிய நண்பர்கள் அவங்க வந்து காவல்துறை நம்மளோட நண்பர்களை பற்றி, என்னோட நண்பர்கள் மட்டுமா பார்க்க, உங்களுடைய நண்பர்கள், கமெண்ட் பண்ணக்கூடிய அவர்களுடைய நண்பர்கள், எல்லா நண்பர்கள் தான் காவல்துறை. அப்படி காவல்துறையை பற்றி மேடையில் ஒருத்தர் ரொம்ப, அதாவது காவல்துறைக்காரங்களை வந்து இந்த வழக்கை நினச்சா போடுவாங்க, இல்லைன்னா வெளியே விட்டுருவாங்க, அரசுக்கு சாதகமாக தான் இருப்பாங்கன்னு சொல்லி மேடையில் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டில் காவல்துறை அதிகாரிகளை பற்றி ஒரு வார்த்தை ஒருத்தர் பதிவு பண்ணுறாரு. அந்த வார்த்தையை நீங்களே வீடியோ ஆதாரம், சும்மா அந்த ஆடியோ ரெக்கார்டு பண்ணுறது, ஏஐ மூலமாக தொழில்நுட்பம் பண்ணி நான் என்ன உடன்பிறப்பு மண்டியிட்ட உடன்பிறப்பா கிடையாது, வீடியோ ஆதாரத்தோடு இருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரிகளை பற்றி ஒருத்தர் நேரடியாகவே சொல்கிறாரு, நீங்களே அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இங்க வந்திருக்கிறவர் டிஎஸ்பி ஆகியிருக்கிறார். எங்களுடைய எஸ்ஐ அவர் எனக்கு செக்யூரிட்டி, எங்களோட என்னை அழைத்து கொண்டு போனவர். இன்றைக்கு டிஎஸ்பியாக பதவி உயர்வு பெற்று இங்கு வந்திருக்கிறார். அவர் அவருக்கு இருக்கிற திறமை என்னவென்றால் என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர். ஒருவரை குற்றவாளியாக ஆக்க முடியும், குற்றவாளியிலிருந்து எடுக்கக்கூடிய ஆளும் தெரியும். எனவே நான் அதற்கு மேல் அவரை சொல்ல விரும்பவில்லை. அவர் எங்களோடு வளர்ந்தவர், அதனால் அதுக்கு மேல் சொல்ல விரும்பவில்லை.
அதாவது அவர் நினச்சா ஒரு வழக்கை இல்லாமலேயும் பண்ணுவார், நிரபராதி குற்றவாளியும் ஆக்குவார், குற்றவாளியை நிரபராதியும் ஆக்குவார் அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறாரு? ஒரு எஸ்ஐயாக இருந்து இப்போ அவர் வந்து டிஎஸ்பியாக மாறிட்டாப்புல, இன்னும் பல பதவிகளுக்கு போகணும்னு சொல்லி பெருமையாக பேசுகிற அமைச்சர் கே என் நேரு அவர்கள். இதை பார்க்கும்போது நமக்கு எப்படிங்க, நான் சொல்கிறேன், என் காவல்துறை நண்பர்கள் எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் போது நான் முதல் முதல் ஆளாக காவல்துறையிட்ட போய் நான் நிற்பேன். நான் பாதிக்கப்படும் போது நான் அவங்ககிட்ட போய் குரல் கொடுக்கும்போது, அவங்ககிட்ட போய் மனு கொடுக்கும்போது அவங்க எனக்கு நடவடிக்கை எடுத்து எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்க, எனக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாங்க, என் பிரச்சனை தீர்வு கொடுப்பாங்கன்னு சொல்லி போவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இப்படி லெட்டரை எழுதிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஒரு பிரச்சனைகளை எழுதிக்கிட்டு இருக்கும் பார்த்தா கே ஏ நேருவோட வீடியோ வந்துருச்சு எனக்கு. அப்போ எனக்கு எப்படி நண்பர் மீது எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கும்? என்ன இப்படி ஒருத்தர் வெளிப்படையாக பேசுறாரு, பேசும்போது கைத்தட்டிகிட்டு இருக்காப்புல ஒருத்தங்க, கூட்டமே கைத்தட்டுது. அப்போ ஒரு உண்மையாக இருக்குமோ என்கிற ஒரு கேள்வி எனக்கு எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இந்த காணொலி பதிவே நம்ம வந்து தொடக்கத்துக்கு வாரோம். அதாவது யார் தப்பு பண்ணாலும் தப்பு தானுங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாத்தூர் தொகுதிக்குட்பட்ட அவர் பேர் கண்ணன். அதாவது அவர் பேர் வந்து அவர் தொகுதி திருவள்ளிபுத்தூர் கிடையாதுங்க, சாத்தூர். எல்லா ஊடகம் தப்பு தப்பாக போடுறீங்க. சாத்தூர் தொகுதியை சார்ந்த கண்ணன்கிற வந்து திருச்சி எஸ்பி அவர்கள், மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்கள் வருண்குமார் அவர்கள் வந்து மிரட்டிட்டார், பணி செய்ய விடாமல் மன உளைச்சல் கொடுத்துட்டாங்க, அதனால் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. அவர் மீது மட்டும் வழக்கு கிடையாது, அந்த வ அவரை பதிவு போட்டதற்கு தூண்டுதலாக இருந்தால் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பளச்சாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் பச ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் என்று இவர்களை தூண்டுதலின் பேரில் இருபத்தி ரெண்டு பேர் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை வந்து. இப்போ காவல்துறைகளை பற்றி நான் என்ன சொல்கிறத தாண்டி அமைச்சர் கே என் நேரு ஒரு பதிவு ஒன்று போடுறார். என்ன சொல்கிறாரு? எழுதலைங்க அவரு, வாயால் ஆடியோ சும்மா போல வாட்ஸ்அப் ஆடியோ கிடையாது, வெளிப்படையாக வீடியோ இருக்குது, அப்படி நேரில் பேசிகிட்டு இருக்காரு. ஒரு நிரபராதியை குற்றவாளி ஆக்க முடியும், ஒரு குற்றவாளியை நிரபராதி ஆக்க முடியும்னு சொல்லி நேரடியாக எங்கள் அமைச்சர் கே நேரு பேச. யார் அவர்? சாதாரண திமுகனுடைய உடன்பிறப்பாக கிடையாது, மக்கள் பிரதிநிதி அமைச்சர். அமைச்சர் பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளை பற்றி. இப்போ நீங்களே இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ இப்படி இப்படி அமைச்சர் சொல்லும்போது நான் என்ன எடுத்துக்கிட முடியும்? எனக்கு ஒரு கேள்வி இல்லை, எனக்கான பிரதிநிதி தானே அவர். இப்போ எனக்காக பேசினா நான் பேச முடியாது, எனக்காக பேசக்கூடிய ஒருத்தங்க தான் என்னுடைய மாநிலத்து முதலமைச்சர் தேர்ந்தெடுத்திருக்கோம். அவருக்கு கீழே எல்லா நிர்வாகத்தையும் சரி பண்ண முடியாது. அப்போ எங்கள் எங்கள் ஐயா முதலமைச்சர் என்ன பண்ணுறாப்புல, அவருக்கு கீழே சில துறைகளை உருவாக்கி இந்த துறை முழுக்க அவரால் பார்க்க முடியாது, அதற்கென்று ஒவ்வொரு துறைக்கென்று ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அமைச்சராக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தான் சட்டமன்ற உறுப்பினர் தான் அமைச்சராக கே நேரு இருக்கிறார். அவர் சொல்கிறாரு காவல்துறை அதிகாரிகளை பற்றி. இப்போ இவரை பற்றி எங்கள் மதிப்பிற்குரிய நான் இன்னும் நண்பராக திகழக்கூடிய திரு எஸ்பி வருண்குமார் அவர்கள் மீது என்னங்க ஒரு காவல்துறை நீங்கள் எப்படிங்க இப்படி பேசுவீங்க, மன உளைச்சல் ஆகுதுங்க, எங்கள் பணியை நீங்கள் வந்து கொச்சைப்படுத்துறீங்கன்னு சொல்லி தாமாக முன் வந்து இப்போ உங்களை பேசும்போது உங்களை இது வந்து ஒரு ஆளை உங்களை பேசும்போது நீங்கள் வழக்கு தொடுக்கிறீங்க. உண்மையை வாழ்த்துக்கு ஏன்னா உங்கள் உங்கள் மனசு கஷ்டப்பட்டு இந்த பதிவு பார்க்கும்போது நீங்கள் மனசு கஷ்டப்பட்டுட்டீங்க, கண்டிப்பாக வழக்கு தொடுக்கணும், அந்த நபருக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கணும், மாட்டுக்கிறதே கிடையாது, கண்டிப்பாக பண்ணணும். இப்போ எனக்கு என்ன கேள்வி எழுதுனா, தமிழ்நாட்டில் முழுக்க ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகளுமே கொச்சப்படுத்தும் விதமாக பதிவு பண்ணுறாரு அமைச்சர் கே என் நேரு அவர்கள். இல்லாத வழக்கு ஏன்னா அவர் வந்து குறிப்பிட்ட ஒரு ஆளை சொல்கிறாரு, இது எல்லாருக்கும் பொருந்துமா பொருந்தாதுங்கிற ஒரு கேள்வி எழுதலை, மக்களுக்கு எழுதலாம், அது நிறைவேற்ற வேண்டியது இல்லை, அதுக்கான விளக்கம் கொடுக்க நண்பர்கள் நீங்கள் தானே இருக்கிறீங்க, நான் யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? எனக்கு பிரச்சனை நீதிமன்றத்துக்கு நான் போக முடியுமா? முடியாது. எனக்கு பக்கத்தில் இருக்கிற பிரச்சனைனா என் சொந்தக்காரன்ட்ட போகிறத தாண்டி உங்ககிட்ட முதல்ல வந்து நிற்கிறேன். ஏன்னா நீங்கள் என்னுடைய நண்பர்களை நீங்கள் வந்து அந்த நண்பர்கிட்ட நம்ம ஓப்பனாகவே கேட்போம், நண்பர்களே, அருமை நண்பர்களே, அருமை தோழர்களே, என் உயிரின் உயிராக இருக்கக்கூடிய தோழர்களே, இந்த அமைச்சர் கே ஏ நேரு பேசியிருக்காரு நண்பர்களே, இந்த அமைச்சர் மீது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
ஏன்னா இப்படி கொச்சப்படுத்தி பேசிட்டு போயிட்டாப்புல மனசு வலிக்கலையே உங்களுக்கு? எனக்கு வலிக்க, நண்பர் இப்படி பேசிட்டாங்களே, நண்பர்களை பற்றி எப்படி இப்படி ஒரு ஒரு நிரபராதி குற்றவாளி ஆக்க முடியும்னு சொல்கிறாரு, ஒரு குற்றவாளி நிரபராதி ஆக்க முடியும்னு சொல்கிறாரு, அரசுக்கு அடிப்படை தான் போவாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு வலிக்கு, ஏன்னா என் நண்பர்களை பேசும் எனக்கு வலிக்கணும்ல, எனக்கு வலிக்க, என் நண்பர்கள் வலிக்க மாட்டேங்க, ஏன்னு தெரிய மாட்டேங்க. அந்த அதிகாரம் இருக்குது எங்கே இருக்குன்னா, பொதுவாகவே நமக்கு ஒரு பிரச்சனை சொல்லுவோம். நமக்கு ஒரு பிரச்சனை முதல்ல யார்கிட்ட போனால் காவல்துறை அதிகாரி கிட்ட போவோம், நம்ம நண்பர்கிட்ட போவோம். ஐயோ எனக்கு ஒரு பிரச்சனையா, சொந்தக்காரனை கூட நம்ப மாட்டோம், சொந்தக்காரங்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டோம். யார்கிட்ட சொல்லுவோம்? நண்பர்கிட்ட போய் சொல்லுவோம், இப்படிலாம் நடந்துருச்சுங்க சார், நடந்துருச்சுங்க ஐயா, நடந்துருச்சுங்க அம்மா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதை கேட்டு நமக்கு முடிவு வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா அமைச்சர் இப்படி பேசிட்டு போயிட்டாப்புல. அப்போ ஒரு ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கலாம், அந்த கேள்வி இருக்கலாம். இதுக்கு மிகச்சிறந்த சான்று எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுக்கு சங்கருடைய இரண்டாவது குண்டாஸ் எல்லாருக்குமே தெரியும். உச்ச ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் மண்டையில் கொட்டு வைக்கிற மணிக்கு தமிழ்நாடு அரசை பற்றி கேள்வி கேட்டிருக்கு. ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் பேசுறதுனால எந்த விதமான சர்ச்சை உண்டாகிறது, மக்களுடைய கருத்து அது அவருடைய கருத்து, அந்த கருத்தை அரசு வழிபடுத்தணுமே தவிர அது முடக்கணுங்க நின்று இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மண்டையில் நறுக்குன்னு கொட்டு வச்சு முடிச்சிச்சு. அந்த குண்டாசே தேவைன்னு சொல்லி முடிச்சிருச்சு. இப்போ ரெண்டாவது குண்டாஸ் தூக்கி போட்டிருக்குன்னா கண்டெம்ப் ஆஃப் the court, அதாவது நீதிமன்ற அவமதிப்பு பண்ணியிருக்கு தமிழ்நாடு அரசு. ரெண்டாவது கோர்ட்டை போட்டு ரெண்டாவது குண்டாசை போட்டுச்சு அவர் மீது. இப்போ என்ன பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருச்சு, அதை தடை விதிச்சு வச்சிருக்கு. இந்த அவமானம் முதல்ல தேவையா? எதற்காண்டி இந்த வேலையை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை? யாரை திருப்திப்படுத்துறதுக்கான வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி எழுதிக்கிட்டு இருக்கு. சாதாரணமாக ஒரு அடிப்படை மக்கள் அவங்க தன்னுடைய உரிமையை கேட்பதற்கு கூட எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு. எங்கேயும் கேள்வி கேட்க முடிய மாட்டேங்குது. கேட்டால் வழக்கு போட்டுருவங்க மீது வந்து வழக்கை போட்டு அவங்க உட்கார வச்சிரும். இந்த வழக்கு, இந்த குண்டாசு இதெல்லாம் எதுக்கு கொண்டு வந்துச்சுன்னா வெள்ளக்கார ஆட்சியில் கொண்டு வந்தது. நம்ம அரசுக்கு எதிராக யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாது, அவனுக்கு பெயிலே கிடைக்கக்கூடாது, சிறைக்குள்ளே இருக்கணும், ஒரு மூணு மாதத்துக்கு உள்ளே இருந்தால் தான் அவனுக்கு பிரச்சனை பற்றி தெரியும் அப்படின்ற ஒரு ம மக்களை அடிமைப்படுத்த நோக்கத்துக்கு கொண்டு வந்து இந்த குண்டா சட்டம். அதுதான் நீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களை குற்றவாளியாக காட்டக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசும் இந்த அரசியல் சார்ந்த அரசியல் அரசியல்வாதிகளும் அரசினுடைய கைப்பாக்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எ எத்தனை பேர் மீது வழக்கு போட்டுருவாங்க. இன்னும் மிஞ்சி போன அந்த திமுக அரசு தனக்கான இறுதி அத்தியாயத்தை நெருங்கிருச்சு, இறுதி அத்தியாயத்தை நெருங்கிருச்சு. ஏன்னா மக்கள் அவ்வளோ கொதிப்பில் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்திற்கும் ஒரு அளவு உண்டு, எல்லை மீறி போவாங்க தெரியும் சொல்லுவாங்கல்ல, இந்த எல்லையை மீறி போய்கிட்டு இருக்கு திமுக அரசு. நமக்கு ஒரே ஒரு ஆசை தான், பத்து வருஷமாக திமுக கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் கடைசி ஒரு பதினாறு வருஷத்துலேருந்து ப மூன்று ஆண்டு ஆட்சி பண்ணிருச்சு. இந்த மூன்று ஆண்டுகளிலே மக்கள் எவ்வளோ பெரிய கொடுமை சந்திச்சிருக்க பார்த்துக்கோங்க. ஒரு நாளுக்கு நாலு கொலைகள் பார்த்துக்கிட்டிங்க வித்தியாசமாக இருக்குது. நேற்று பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை என்ன பண்ணுறாங்க, உயிரோட காய்கறிகளை வச்சு எரிச்சிட்டாங்க.
இந்த இருக்கு ரா ராஜபாளையத்தில் ஒருத்தர் தலையை வெட்டி பாலத்தை வச்சுட்டு போயிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் விதவிதமான கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை இந்த காவல்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்த மாட்டேங்கிறாங்க. இரவு நேரத்தில் பட்டாக்கட்டியோட நடு ரோட்டில் ஒருத்தர் வந்துட்டு போய்கிட்டு இருக்கான். எங்கே பார்த்தாலும் கொலை நடந்துகிட்டு இருக்கு, கொலை நடந்துகிட்டு இருக்கு, கற்பழிப்பு நடந்துகிட்டு இருக்கு, கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டுபிடிக்காங்கன்னு தெரியல. ஆனால் இணையதளத்தில் என்ன பேசுகிறாங்க, யூடியூப்பில் யார் என்ன பேசுகிறா, ஃபேஸ்புக்கில் யார் என்ன எழுதுறா, ட்விட்டரில் யார் என்ன எழுதுறா, இதை பார்ப்பதற்கென்றே இருக்கிறாங்களாங்க நமக்கு புரிய மாட்டேங்கி. கொஞ்சம் கள நிலவரத்துக்கும் வாங்க. களத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது மக்களுக்கு, அதை மூலம் சரி செய்யுங்க. நன்றி.